கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளின் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் 51 17ஆம் வசனத்தின் முன்பாகம். தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். மோகன் ஒரு நல்ல ஊழியக்காரன், சமூக சேவகன், கல்லூரி ஒன்றில் அலுவலக பணியாளன், உண்மையும் உத்தமமான சமூக ஆர்வலன். நண்பகல் இடைவேளையில் நான் மின்கட்டணம் கட்டப்போகிறேன், வேறு யாருக்காவது கட்ட வேண்டுமானால் நான் சேர்த்து கட்டி வருகிறேன் என்று வலிய சொல்லி 3 பேருக்கு உதவி செய்தான். தேவையானவர்களுக்கு தேவையாய், தேடுகிறவர்களுக்கு ஓடாய் உழைப்பான். மோகன் பணிபுரியும் கல்லூரி வளாகத்தில் அழகான ஒரு சிற்றாலயம் உள்ளது. அங்கு போய் தினமும் 5 நிமிடங்கள் அமைதலோடு அமர்ந்திருந்து ஆண்டவனை வேண்டுவான், நன்றி சொல்வான். அதன் பின்புதான் பணியை தொடர்வான். அன்று நல்ல மழை, சரியான வேளைக்கு வந்ததினால் சிற்றாலயம் செல்ல நேரமில்லை. அன்று முழுவதும் மன உளைச்சலாயிருந்தான். எதையோ இழந்து விட்டவன் போலிருந்தான். இரவு படுக்கையில் அவனுக்கு ஒரு தரிசனம் கிடைத்தது. நடு இரவில் அவனது அறை முழுவதும் பிரகாசமான வெளிச்சம் ஜொலித்தது. அதிலிருந்து ஒரு மெல்லிய குரல் ஒலித்தது. மோகன், இன்று உன்னில் நான் மிகவும் மகிழ்ந்திருக்கிறேன். தினமும் 5 நிமிடங்கள் மட்டும் என்னை நினைத்துவிட்டு பணிக்கு சென்று விடுவாய். ஆனால் இன்று முழுவதும் என்னை நினைத்து கொண்டே இருந்தாய். மோகன் மகிழ்ந்து துள்ளி குதித்தான். இறை வழிபாட்டை அந்தந்த நாளுக்கு ஏற்ற முறையில் செய்தால் போதும் என்று நினைத்திருந்த அவன் எப்பொழுதும் ஆண்டவரை நினைக்கிற காரியத்தை நினைத்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த கதையில் வரும் மோகனைப் போல 5 நிமிடம் ஜெபிக்காமல் எப்பொழுதும் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்பதையே நாட வேண்டும். கர்த்தருடைய சமூகம் ஆறுதலை தரும். கர்த்தருடைய சமூகம் மன மகிழ்ச்சியை தரும். ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரும். கிருபையும் இரக்கம் நிறைந்த கர்த்தாவே, நாங்கள் எப்பொழுதும் உம்மை துதிக்கத்தக்கதான கிருபையை தாருங்க. உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.